Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நாம் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லா வெஜிடபிள்ஸும் கலந்த மாதிரி ஒரு அருமையான அவியல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடுகளில் மோஸ்ட்லி நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, குழம்புக்கு ஒரு காய், கூட்டுக்கு ஒரு காய், அதிகபட்சம் ஒரு மூன்று காய்கறிகள் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த அவியலில் நமக்கு பிடித்த எல்லா காய்கறிகளையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அவியல் ரெசிபி சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். எல்லா காய்கறிகளும் சாப்பிட்ட ஒரு திருப்தியும் நமக்கு கிடைக்கும். இந்த ரெசிபி நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் சமைக்கும்போது அதனுடைய ருசியும் வாசனையும் ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ வந்து இதில் எனக்கு பிடித்தமான காய்கறிகள் நான் போட்டிருக்கேன். என்னென்ன காய்கறிகள் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த காய்கறிகள் எல்லாமே போடலாம். பச்சை பட்டாணி போட்டிருக்கேன், பீன்ஸு, வாழைக்காய், கேரட், முருங்கைக்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய். மாங்காய் வேண்டாம் அப்படின்றவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். எனக்கு புளி புளிப்பு சுவை பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு பீஸ் வந்து மாங்காய் போட்டிருக்கேன். இது கூட நீங்கள் வெள்ளை பூசணிக்காய் போட்டுக்கலாம், மஞ்சள் பூசணிக்காய் போட்டுக்கலாம், அப்புறம் வந்து சேனக்கிழங்கு, இந்த மாதிரியான வெஜி அவரைக்காய், இந்த கொத்தவரங்காய், இந்த மாதிரி என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். பட் எனக்கு வந்து என்கிட்ட இப்போ இருந்த வெஜிடபிள்ஸ் இவ்வளோ தான். ஸோ அதனால் நான் எல்லா காய்கறிகளையும் ஒன்று ஒன்று போட்டாச்சு. போட்டுட்டு இதை நான் லைட்டாக நம்ம கிண்டி விட்டுக்குவோம். கிண்டி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து லைட்டாக தண்ணியை தெளித்து, ஏன்னா நம்ம வந்து வெஜிடபிள்ஸும் அது தண்ணி விடும். ஸோ அதனால் நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம வந்து அதை மூடி வேக வேக வைக்கலாம். இது ஒரு ஓரமாக வெந்துட்டுருக்கட்டும். இந்த டைமில் நம்ம வந்து ஒரு கலவை நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து துருவின தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், நாலு சின்ன வெங்காயம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து, இதெல்லாம் போட்டு ஒரு டர் டுர் ரெண்டே ரெண்டு அரை தான் நம்ம அரைக்கணும். அதுக்கு மேலே வந்து ரொம்பவும் பேஸ்ட்டு பதத்தில் நீங்கள் அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொரகொரப்பான ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சியிலேருந்து நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப வெந்திருக்கக்கூடாது. ஒரு முக்கால் வேக்காடு அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா வே அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி முக்கால் வேக்காடு வெந்ததுன்னா வெந்ததுக்கப்புறமா நாம் வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் துருவலை நம்ம உள்ளே போட்டுக்கலாம். அப்படியே உள்ளே போட்டோடனே அந்த அவியல் வாசனை பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். அந்த தேங்காய் எண்ணெய்க்கும் இந்த தேங்காய் தேங்காய் துருவுனதுக்கும் வெஜிடபிள்ஸ்க்கும் பார்த்திங்கன்னா செம்மையாக ஒரு வாசனை கம்ம கம்மன்னு வரும். இதோடு கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம தயிர் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய சுவை இன்னுமே கூடுதலாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ரெசிபி வந்து மோஸ்ட்லி எல்லா வீடுகளிலையும் வந்து அடிக்கடி செய்ய மாட்டாங்க. பட் நம்ம அடிக்கடி செஞ்சோம் அப்படின்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். பிள்ளைங்கள் எல்லாருமே வந்து இதை விரும்பி ரொம்ப அருமையாகவே சாப்பிடுவாங்க. நான்லாம் கல்யாணங்களுக்கெலாம் போனேன்னா மற்ற வெஜிடபிள்ஸை விட இந்த அவியல் தான் கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். ஏன்னா நம்ம வீடுகளில் மோஸ்ட்லி அதிகபட்சம் செய்ய மாட்டோம். அதுக்காகவே இப்போ வந்து இதை தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். கடுகு கொஞ்சம், சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணினது அதுவும் போட்டுக்கிறோம். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா இதை வதக்கிக்கலாம். இது வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த அவியலில் நம்ம அதை அப்படியே கொட்டிக்கலாம். கொட்டிட்டு அப்படியே கிளறி எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் இது பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you.
For வாட்சிங்.